ஹனுமானின் தீராத பசி பற்றி தெரியுமா? ஒரு முறை ஹனுமான் சீதாதேவியை பார்ப்பதற்காக ஆசிரமத்திற்கு வந்திருப்பார். அப்போது சீதா உணவுகளை சமைத்துக் கொண்டிருப்பார். அந்த வாசனையை உணர்ந்த அனுமான் சிறு பிள்ளை போல, தாயே, எனக்கு உணவு கிடைக்குமா என்று கேட்டார். தாய் சீதாவிற்கு மிகவும் மகிழ்ச்சி. உடனே இதோ ஹனுமான் என்று அவர் சமைத்த அனைத்து உணவுகளையும் அனுமானிற்கு பரிமாறுகிறார்கள். எவ்வளவு உண்ணாலும் அவருக்கு பசி தீரவில்லை. சீதாதேவியும் சமைத்துக் கொண்டே இருக்கிறார். இருந்தாலும் அனுமானுக்கு பசி அடங்கவில்லை. இறுதியாக சமையல் அறையில் இருக்கும் அனைத்து உணவுகளும் தீர்ந்துவிட்டது. சீதாதேவி என்ன செய்வது என்று தெரியாமல் ராமரிடம் சென்று முறையிடுகிறார்கள். ஸ்ரீராமர் ஒரு துளசியை அரைத்து பாலில் போட்டு அனுமானுக்கு கொடு என்றார். சீதாதேவியும் துளசி கலந்த பாலை அனுமானுக்கு கொடுக்கிறார்கள். உடனே ஹனுமானின் பசியும் தீர்ந்துவிட்டது. இதன் நினைவாக மக்கள் அனைவரும் ஆஞ்சநேயருக்கு துளசியினை சாற்றுவது வழக்கம். உங்களுக்கு ஹனுமான் பிடிக்கும் என்றால் ஜெய் ஹனுமான் என்று கமெண்ட் செய்து நமது